ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, இன்று உன் அம்மா உன்னிடம் சொல்ல வந்த செய்தி உன்னை மகிழ்வித்து பார்க்க வேண்டும் என்று ஓடி வந்தேன். இந்த நேரத்தில் நடந்ததை உன்னிடத்தில் சொன்னால்தான் எனக்கும் நிம்மதியாக இருக்கும். என்னால் ஒரு நிமிடம் கூட மனதில் மறைத்து வைக்க முடியவில்லை. அதனால்தான் ஓடோடி வந்து விட்டேன். என் குழந்தை, நீயோ எதை எதையோ நினைத்து வருத்தப்பட்டு கொண்டிருக்கிறாய். ஆனால் நடப்பது எல்லாம் உனக்கு நன்றாகத்தான் நடக்கிறது என்பதை உன்னிடம் சொல்ல வந்தேன். நடப்பது என்ன தெரியுமா? உன் முகத்தில் விழிக்க மாட்டேனா என்று சொல்லிவிட்டு சென்ற உன் துணை இது நாள் வரை உன்னை வந்து பார்க்கவில்லை என்றும் என்னை பற்றி நினைக்கவில்லை, என்னோடு வாழ ஆசைப்படவில்லை என்று நீ வருத்தப்பட்டு கொண்டிருக்கிறாய். ஆனால் நீ நினைப்பது போல் அங்கு எதுவும் நடக்கவில்லை என்று உன்னிடம் சொல்லத்தான் இப்பொழுது வந்தேன். அதாவது உன் துணையை பற்றி நீ என்னவெல்லாம் நினைக்கின்றாயோ அதற்கு நேர்மாறாகத்தான் இருந்து வருகிறார். பிரச்சனைகளும் சண்டையும் கோபமும் இருந்தாலும் இப்பொழுது காலை எழுந்தவுடன் உன்னுடைய புகைப்படத்தை பார்த்துவிட்டு தான் மற்ற வேலையை செய்கிறார் என்றால் உன்னால் நம்ப முடிகிறதா? நம்ப முடியாமல் விழித்து இருப்பாய். ஆனால் நடப்பது இதுதான். அவர் மனதில் உன் மீது கோபமும் வெறுப்பும் இருந்தாலும் மனதார உன்னை நேசிக்கும் அந்த உள்ளம் காலை உன்னை பார்த்தவுடன் தான் மாற்றம் வேலையை செய்து வருகிறது. அந்த உண்மையான அன்புக்கு சொந்தக்காரியாக நீ இருப்பதில் எத்தனை பெருமிதம் கொள்ள வேண்டும் தெரியுமா? எத்தனை பிரச்சனை வந்தும் எத்தனை பிரிவுகள் வந்தும் பிரிந்து இத்தனை காலமானாலும் உன்னை பார்த்துவிட்டு மற்ற வேலை செய்யும் உறவு யாருக்கு கிடைக்கும்? அப்படிப்பட்ட ஒரு உறவுதான் உனக்கு கிடைத்திருக்கிறது. மனதை போட்டு குழப்பிக் கொள்ளாமல் யார் என்ன சொன்னாலும் நம்பி வாழ்க்கை போய்விட்டதே என்று அழுகாமல் உன் வாழ்க்கை திரும்ப உன்னிடத்தில் வரும் என்ற நம்பிக்கையோடு நீ காத்திரு. அப்பொழுது நல்லது கட்டாயம் நடக்கும். நம்பிக்கைதான் வாழ்க்கை நகர்த்தி செல்கிறது. இந்த வாழ்க்கை உன்னுடையது. எல்லா முடிவுகளும் உன்னுடையதாக இருந்தால் போன உன் துணை திரும்பி கட்டாயம் வருவார். அந்த நல்ல நம்பிக்கையோடு காத்திரு. உன் வாழ்க்கையில் நல்லது நடக்கப் போகிறது. ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.